இந்த இடத்த விட்டு நீ வேகமாக போ அப்படின்னு அந்த உருவத்தை பார்த்து சொல்கிறாங்க. இந்த நன்னு சொல்கிறதையும் அந்த உருவம் காது கொடுத்து கூட கேட்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் அந்த நன் தன்னோட கையில் வச்சிருந்த புனித நீரை அந்த ஆத்மா மேலே தெளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோடு இல்லாமல் அந்த ஆத்மாவை ஒரு இடத்துல கட்டுப்படுத்தி சுற்றியும் மெழுகுவர்த்திகள் ஏற்றி அந்த இடத்துல கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க. ரெஜினாவுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. அந்த நன்னுட்ட போய் என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி நடக்குது எனக்கு அப்படின்னு கேட்குறா. அப்போ அந்த நன் ரெஜினாவுக்கு சொல்கிறாங்க, திருமணமாக போகிற ஒவ்வொரு பெண்களுக்கும் எடுக்கிற ட்ரெஸ்ஸு தான் இந்த புனிதமான ட்ரெஸ்ஸு. ஆனால் உனக்கு கொடுத்துருக்க இந்த ட்ரெஸ்ஸு புனிதமான ட்ரெஸ்ஸு கிடையாது. இது ஒரு திருமணமாகாமல் இறந்து போன கன்னி பெண்ணோட ட்ரெஸ்ஸு. அதை நீ போட்டுக்க பார்க்கறதுனால தான் அது உன்னை அடை.